ஃப்ரெண்ட்ஸ் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். சாட்டர்டே வீக்கெண்டு ரொம்ப டயர்டாக இருப்பீங்க, நான் கூட தான். ஓகே, வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் ஒர்க்கு ரொம்ப தான். அவங்களும் வீட்டில் இருந்து பார்த்தா தெரியும் அவ்வளோ ஒர்க்கு. ஓகேயா, எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, நல்லா என்கரேஜ் பண்ணுறீங்க. கமெண்ட்ஸ் மட்டும் போட மாட்டேங்கிறீங்க, லைக் போடுறீங்க. ஓகே, கமெண்ட்ஸும் கொஞ்சம் போடுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன் எல்லா கமெண்ட்ஸுக்குமே. ஓகேயா? ஸோ இன்றைக்கி ஸ்கூல் முடிஞ்சு வந்ததோட சப்பாத்தி தான் வேணும்னு சொல்லிட்டான் ஜோ. அவன் டென்த் ஸ்டாண்டர்டு வந்து சிக்ஸ் தேர்ட்டி போல் தான் வந்தான். சப்பாத்தி தான் வேணும்னு சொல்லிட்டான். ஸோ கடகடன்னு நீ தான் மாவு பண்ணி தரணும்னு சொல்லிட்டேன். அவன் தான் மாவு பிணைஞ்சு கொடுத்தான், உருட்டியும் கொடுத்துட்டான். ஸோ கடகடன்னு சப்பாத்தி ஒரு நாலு வந்து இது பண்ணி கல்லில் போட்டு எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். ஓகே, சைட் பை சைடு என்ன பண்ணிட்டேன், தக்காளி குருமா வச்சுட்டேன். இந்த கோதுமை பாருங்களேன், வீட்டில் அரைச்சது. அதாவது முழு கோதுமை வாங்கி நானே அரைச்சேன். ஏன்னா கடையில் வாங்குறதுல வந்து அந்த மேலே உள்ள அந்த சீட் கோட்டை வந்து ரிமூவ் பண்ணிடுறாங்க, ஃபைன் ஆகணும்னு சொல்லிட்டு. சரியா, நம்ம அப்படி எதிர்பார்க்கல. அந்த சீட் கோட் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. சில பேர் வாங்கி சலிப்பாங்க பாருங்களேன், அது தவறு. அது அந்த சீட் கோட் தான் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஓகேயா, அதில் தான் விட்டமின் பி இருக்குது, ரிச் ஃபார் ஹெல்த்து. நிறைய விட்டமின் பினால ஹெல்த் பெனிஃபிட்ஸ் ரொம்ப ரொம்ப இருக்குது, நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ தக்காளி மட்டும் போட்டு குருமா வச்சேன். தக்காளி அதாவது இந்த பட்டை வகையெல்லாம் போட்டு வெங்காயம் போட்டு தக்காளி அரைச்சி ஊற்றிட்டேன். அப்புறம் கொஞ்சம் கட் பண்ணியும் போட்டேன். அப்புறம் கொஞ்சோண்டு கடலைப்பருப்பு, கடலை மாவு கொஞ்சோண்டு கரைச்சி அதில் ஊற்றிட்டேன். அப்புறம் புதினா கருவேப்பிலைலாம் போட்டேன். ஸோ தக்காளி நல்லா சாரி தக்காளி குருமா கம கமன்னு ரெடியாக இருக்குது. ஸோ இப்படியே போட்டு சப்பாத்தி எடுத்துட்டாங்க. நாலு சப்பாத்தி செஞ்சேன், செய்துட்ருக்கேன். மூணு கேட்டால் நான் ஒன்று சைட் பை சைட் சாப்பிட்டுக்கிறேன். காஃபி கூட வேண்டாம்னு சொல்லிட்டான். இந்த மாதிரி பார்க்கும்பொழுது இந்த மாதிரி செய்கிற சப்பாத்தி தான். அதாவது ஃபைன் கோதுமையை வாங்கி நம்ம அரைக்கணும். ஃபுல் கோதுமை, I'm sorry full கோதுமை வாங்கி நம்ம அரைக்கும் பொழுது அதனுடைய பெனிஃபிட்ஸ் எல்லாம் நமக்கு வந்து கிடைக்குதுங்க. ஓகேயா? ஸோ ஒர்க்கு போகிறவங்களும் சரி, வீட்டில் இருக்கிறவங்களும் சரி, ஒன்று விட்டு ஒரு நாள் நம்ம கூட சப்பாத்தி சாப்பிட்டுக்கலாம். அதாவது கோதுமை உணவுகள் நம்ம சாப்பிட்டுக்கலாம். நைட்டில் மார்னிங் டைம் இல்லைன்னா நைட்டில் கூட நம்ம வந்து சப்பாத்தி வந்து விரும்பிய உணவாக நம்ம டயட்டில் வந்து நம்ம கண்டிப்பாக சேர்த்துக்கணும். டெய்லி இட்லி தோசைனே போகாமல். ஓகேயா? கருப்பாக போச்சு, அதை சாப்பிட மாட்டான், ஏதோ மடக்கி கொடுப்போம். சரியா? ஸோ கொஞ்சம் இது நல்லா ஸ்டஃப்டாக நல்லா வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு பண்ணிங்கன்னா நல்லா சாலிடாக ரெண்டு சப்பாத்தி மூணு சப்பாத்தி போட்டால் கூட ரொம்ப போதும். நமக்கு வந்து ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதிகம். ஓகே, டெய்லி கார்போஹைட்ரேட்டுக்கே போகாமல் இட்லி தோசையே போகாமல் இந்த மாதிரி கொஞ்சம் அதர் ஃபைபர் ஃபுட்டும் நம்ம சாப்பிடும் பொழுது நமக்கு வந்து ஹெல்த்தியாக இருக்கும், நல்லா ஸ்ட்ராங் பாடி ஆகும், நல்லா சுறுசுறுப்பாக இருக்கலாம், மந்துன்னு இல்லாமல். ஓகேயா? ஸோ that நீங்களும் செய்து பழகுங்க. நாளைக்கு செய்து என்ஜாய் பண்ணுங்கள். நைட்டு வேணாலும் செஞ்சுங்க. Okay friends, tata, bye, have a nice day, enjoy yourself.